ஊழியமாகவும் தமிழ்நாட்டின் அநேக பாகங்களிலே செய்ய கர்த்தர் கிருபை செய்தார். ஸ்தோத்திரம். இந்த காலத்துல பழைய பாடல்கள் மருவி வருகிற நேரத்துல பழைய பாடல்கள் அழிந்து போகாதபடி அதை நிலைநிறுத்தும்படியாக சில பாடல்களை இந்த இடத்துல உங்களுக்காக பாட விரும்புகிறேன். நிச்சயமா இது உங்களுடைய நா கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாகவும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையும் என்பதற்கு சந்தேகம் இல்லை. கவனமாக கவனிங்க, படிச்சு நீங்களும் பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சீயோனின் மணாளனே வாரீரோ, அதாவது ஒரு விசுவாசியுடைய ஏக்கம் இதுவாக தான் இருக்கணும். சீயோனின் மணாளனே வாரீரோ, என் சிறுமை தீரீரோ. சீயோனின் மணாளனே வாரீரோ, என் சிறுமை தீரீரோ. தீயோனின் தீயம்புகள் தினமும் என்னை தாக்குவதால் திடனற்றேனே. சீயோனின் தீயம்புகள் தினமும் என்னை தாக்குவதால் திடனற்றேனே. நீ ஏன் கலங்குகிறாய் என்று தேற்ற, நீ ஏன் கலங்குகிறாய் என்று தேற்ற தூயோனே வந்திடுவாய், தூயோனே வந்திடுவாய். சீயோனின் மணாளனே வாரீரோ, என் சிறுமை தீரீரோ. கன்னியாம் எந்தனுக்கு அந்நிய தொல்லை உண்டு அகிலமாதில். கன்னியாம் எந்தனுக்கு அந்நிய தொல்லை உண்டு அகிலமாதில். செந்நீரத்தோனே உந்தான் திருமுகத்தை, செந்நீரத்தோனே உந்தான் திருமுகத்தை என் இதயத்தில் கொண்டே, என் இதயத்தில் கொண்டே. சீயோனின் மணாளனை வாரீரோ, என் சிறுமை தீரீரோ. எக்காலம் கேட்டிடாதோ என்னாவல் தீர்ந்திடாதோ இன்பநாதா. எக்காலம் கேட்டிடாதோ என்னாவல் தீர்ந்திடாதோ இன்பநாதா. அக்காலம் நோக்கி நோக்கி என்னாத்துமா, அக்காலம் நோக்கி நோக்கி என்னாத்துமா. இக்காலம் சோறுதையோ, இக்காலம் சோறுதையோ. சீயோனின் மணாளனை வாரீரோ, என் சிறுமை தீரீரோ. நிந்தை அவமானங்கள் நேர்ந்த பல சோதனையால் நெருக்கப்பட்டேன். நிந்தை அவமானங்கள் நேர்ந்த பல சோதனையால் நெருக்கப்பட்டேன். என் தாயே வந்திடீரோ, எந்தனது எந்தாயே வந்திடீரோ, எந்தனது சிந்தை சிதையும் முன்னே, சிந்தை சிதையும் முன்னே, சீயோனின் மணாளனை வாரீரோ, என் சிறுமை தீரீரோ. ஸ்தலம் என்னும் எந்தனுக்காய் ஸ்தாபித மாகலையோ தந்தி வீட்டில், ஸ்தலம் இன்னும் எந்தனுக்காய் ஸ்தாபித மாகலையோ தந்தி வீட்டில். நலமாய் நான் பிரவேசிக்கோ நாளும் எப்போ, நலமாய் நான் பிரவேசிக்கோ நாளும் எப்போ, பல நாளாய் வாஞ்சையதே, பல நாளாய் வாஞ்சையதே. சீயோனின் மணாளனை வாரீரோ, என் சிறுமை தீரீரோ. சீயோனின் மணாளனை வாரீரோ, என் சிறுமை தீரீரோ.
பேசுங்க ஆண்டி.
அடுத்த பாட்டை பாடவா?
ஆ.
இயேசுவோடு சேர்ந்திருப்பது என்ன பாக்கியம். இயேசுவோடு சேர்ந்திருப்பதென்ன பாக்கியம், இயேசுவை காப்பதோ என்ன ஆனந்தம். இயேசுவோடு சேர்ந்திருப்பதென்ன பாக்கியோ, இயேசுவைக்காய் ஜீவிப்பதோ என்ன ஆனந்தம். ஆசை என்றும் எந்த நகம் பெருகிறதே, ஆசை என்றும் எந்த நகம் பெருகிறதே, ஆனந்தமாய் என்றும் வாழ வாஞ்சித்திடுதே, ஆனந்தமாய் என்றும் வாழ வாஞ்சித்திடுதே. இயேசுவோடு சேர்ந்திருப்பதென்ன பாக்கியம், இயேசுவைக்காய் ஜீவிப்பதோ என்ன ஆனந்தம். போக்கினாரன் பாவம் எல்லாம் தாமரித்ததால், நீக்கினாரன் சாபம் எல்லாம் தாம் சுமந்ததால், போக்கினார் என் பாவம் எல்லாம் தாமரித்ததால், நீக்கினாரன் சாபம் எல்லாம் தாம் சுமந்ததால். என்னாவே உம் சிநேகம் உள்ளில் பெருகிடுதே, என்னாவே உம் சிநேகம் உள்ளில் பெருகிடுதே.
வீடியோ கிளாரிட்டி எப்படி இருக்கு? வீடியோ கிளாரிட்டி எப்படி இருக்கு பாருங்க.
மன்னவாவும் கூட வாழ என்று கொடுமோ, மன்னவாவும் கூட வாழ என்று கொடுமோ. இயேசுவோடு சேர்ந்திருப்பதென்ன பாக்கியம், இயேசுவுக்காய் ஜீவிப்பதோ என்ன ஆனந்தம். மாட்சி மிகும் நாட்டிலே நான் வாசம் செய்திட, மாசிறந்த வீடனக்காய் ஆயத்தமாக்க, மாட்சி மிகும் நாட்டிலே நான் வாசம் செய்திட, மாசிறந்த வீடனக்காய் ஆயத்தமாக்க, கைகளால் கட்டிடாத ஓ நித்திய ராஜ்யமே, கைகளால் கட்டிடாத ஓ நித்திய ராஜ்யமே, கண்டிடாவே ஆசையோடு காத்தி இருக்குதே, கண்டிடவே ஆசையோடு காத்திருக்குதே. இயேசுவோடு சேர்ந்திருப்பதென்ன பாக்கியோ, இயேசுவைக்கா ஜீவிப்பதோ என்ன ஆனந்தம். அன்று தீரும் எந்த கஷ்டம் லோகம் மண்ணிலே, எந்த துக்கம் யாவும் நிச்சயம். அந்த நின்று ஒன்றாய் பாடியாக்கவே, அன்றே சுத்த நின்று ஒன்றாய் பாடியாக்கவே, என்று அந்நாள் வந்து சேரும் எந்தன் இயேசுவே, என்று அந்நாள் வந்து சேரும் எந்தன் இயேசுவே. இயேசுவோடு சேர்ந்திருப்பதென்ன பாக்கியோ, இயேசுவைக்கா ஜீவிப்பாதோ என்ன ஆனந்தம். நல்லவாறே வல்லவாறே பொன்னு ஆந்தனே, அல்லல் தீர்க்க என்று வாரீர் ஆத்மனே. நல்லவாறே வல்லவாறே பொன்னு ஆந்தனே, அல்லல் தீர்க்க என்று வாரீர் ஆத்மனேசரே. எல்லை எல்லா ஆனந்தமாய் வீணைகள் ஏந்தி, எல்லை எல்லா ஆனந்தமாய் வீணைகள் ஏந்தி, அல்லேலூயா கானம் பாடி வானில் வாழ்ந்திட, அல்லேலூயா கானம் பாடி வானில் வாழ்ந்திட. அதோ என்ன ஆனந்தம். என்னம்மா?
வீடியோ கிளாரிட்டி இல்ல ஆண்டி, ஷேட் மாதிரி இருந்துச்சு.